நாங்கள் நெக்ஸ்ட் பார்த்த லாஸ்ட்டாக பார்த்த வந்து புடைக்கள விலைய களங்களும் ஒட்டுக்கள விலைய களங்களும் லாஸ்ட்டாக பார்த்தோம். இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் சொல்லிட்டு வல்லர களவிலே களம். இந்த வல்லரை களவிலே களம், வல்லரை களவிலே களங்கள் வந்து பொதுவாக வந்து எங்கள் அன்றாட வாழ்க்கையோட ஒரு டச்சோட உள்ள ஒரு அன்றாட வாழ்க்கையை நாங்கள் பாவிக்கிறது வந்து அன்றாட வாழ்க்கையை நாங்கள் அடிக்கடி ஒரு சந்திக்கிற ஒரு இணையம் தான் வந்து வல்லரை களவிலே களம். இந்த வல்லரை களவிலே களம் பற்றி பார்ப்போம். முதலாவது இந்த வல்லரை களவிலே களங்கள் வந்து அதாவது கட்டமைப்பு ரீதியில் தொழிற்பாட்டு ரீதியில் முதிர்ச்சி அடையும் போது துணையான களச்சுவரை உருவாக்குது. துணையான களச்சுவரை உருவாக்குது. இந்த துணையான களச்சுவர், ஓகே, இந்த துணையான களச்சுவரை பத்தி பார்ப்போம். இந்த துணையான களச்சுவர் எப்படின்னு சொன்னா வந்து ஒரு கடினத்தன்மையான ஒரு கலச்சுவராக காணப்படும். அதாவது ஒப்பீட்டளவில் வந்து முதலான கலச்சுவரை விட கடினத்தன்மையான ஒரு கலச்சுவராக காணப்படும். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது விடயம் என்னன்னு சொன்னா வந்து கட்டமைப்பு ரீதியில் தொழிற்பாட்டு ரீதியில் முதிர்ச்சியடைகிற போது இது வந்து உயிர் அற்ற களம். லாஸ்டா வந்து நாங்கள் ஒட்டுக்கள வெளியே களங்கள் பார்த்தோம் வந்து கட்டமைப்பு ரீதியும் தொழிற்பாட்டு ரீதியும் முதிர்ச்சி அடைந்திருந்தாலும் உயிருள்ள களம். பட் இது வந்து என்னன்னு சொன்னா வந்து உயிரற்ற களங்கள். மூணாவது, இந்த உயிரற்ற களங்களுக்கு வந்து ரீசன், இந்த உயிரற்ற களங்களுக்கு வந்து ரீசன் என்ன? ஒரு இந்த களம் வந்து ஆரம்பத்துல வந்து உயிருள்ள களங்களா தானே இருந்துச்சு. பட் வந்து இது வந்து ஆரம்பத்துல உயிருள்ள களங்களாக வந்து லாஸ்ட்ல வந்து டெத் செல்ஸா போகுது. இதுக்கு வந்து ரீசன் என்ன? இதுல ரீசன் நாங்க பார்க்க போது என்னன்னு சொன்னா வந்து லிக்னின். லிக்னின், இந்த லிக்னின் வந்து என்னன்னு சொன்னா வந்து நாங்க என்னன்னு சொன்னா பார்க்க போறோம், யார் இந்த லிக்னின்? ஓகே, இந்த லிக்னின் யார்? இந்த லிக்னின் என்னன்னு சொன்னா வந்து தாவரத்துல காணப்படுற ஒரு ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ். இந்த ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் என்ன, இது வந்து தாவர களச்சுவர் தானே. ஒரு தாவர களத்தை எடுத்துக்கிறோம். இந்த தாவர களத்துல வந்து உள்ளுக்குள்ள பகுதிக்கு வந்து நீர் போகணும், நீர் கனிப்பொருள் போகணும். இந்த நீர் கனிப்பொருள் எப்படி போகுது தாவரத்துக்கு? தாவர கலச்சுவர்ல, சாதாரண தாவர கலச்சுவர் எடுத்துக்கிட்டா வந்து தாவர கலச்சுவர்ல களத்திடைவெளி அந்த மாதிரி இடைவெளிகளால் தான் போகுது. இந்த பயணிக்கிற பாதையை இந்த லிக்னின் காம்ப்ளெக்ஸ் என்ன செய்யுன்னு சொன்னா வந்து அந்த பாதையை அடைச்சிடும். இந்த பாதையை குறுக்கிட்டு அடைச்சிடுறதால வந்து நீர் மற்றும் கனிப்புகள் தாவர களத்துக்குள்ள போகாது, இந்த தாவர களத்துக்குள்ள போகாது. ஸோ இந்த தாவர களங்கள் என்ன செய்யும் வந்து இறந்த களங்களாக வந்து மாறும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த வல்லரு களவிலைய களங்கள் வந்து வகைகளை பார்ப்போம். இந்த வல்லரு களவிலைய களங்கள் வந்து வகைகளை நாங்கள் பார்க்க போறது வந்து வல்லுருக்கள், ரெண்டாவது வந்து நார்கள். இந்த வல்லுருக்கள், இப்ப நாங்க வந்து இந்த வல்லுருக்களை பார்ப்போம். இந்த வல்லுருக்கள் எப்படின்னு சொன்னா வந்து எங்களுக்கு தெரியும் வந்து இப்படி ஒரு கட்டமைப்பு தான் வல்லுரு. இந்த வல்லுருக்கள் வந்து அடுத்து வந்து நான் சொன்னா வந்து நார்கள். இந்த நார்கள் எப்படின்னு சொன்னா வந்து இப்படி ஒரு கட்டாக ஓடும், அதாவது மிக நெருக்கமாக அடுக்கப்பட்ட ஒரு கட்டாக காணும். இந்த வல்லுருக்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா வந்து குறுகியதும் பரந்தளவுமான ஒரு கட்டமைப்பாக, இந்த வல்லுர்கள் வந்து குறுகியதும் பரந்தளவான ஒரு கட்டமைப்பாக காணப்படும். விலங்குதானே இது ஒரு குறுகியதாகவும் பரந்தளவு கட்டமைப்பாக காணப்படும். இந்த நார்களை நாங்கள் பார்க்கும்போது இந்த நார்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா வந்து நீண்ட ஒரு கட்டமைப்பு. இந்த நார்கள் வந்து நீண்ட ஒரு கட்டமைப்பு. இதுல வந்து இருமுனையும் வந்து கும்பியதாக, இருமுனையும் வந்து ஒடுங்கியதாக காணப்படும். அடுத்து வந்து இந்த இது வந்து வல்லுருக்கள் வந்து எங்க காணப்படும்? இந்த வல்லுருக்கள் வந்து தாவரங்கள்ல காணப்படுற வந்து வளர்ச்சி நிறுத்தப்பட்ட பகுதி, தாவரங்கள்ல காணப்படுற வளர்ச்சி நிறுத்தப்பட்ட பகுதியில காணப்படும். அடுத்தது வந்து தாவரங்கள்ல வந்து காணப்படுற கடினமான பழங்கள்ல வந்து கடினமான சதைகள் போன்ற அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இது காணப்படும். அடுத்து வந்து நார்கள். இந்த நார்கள் எங்க காணப்படுது? நார்கள் வந்து தென்னந்தும்பு. தென்னந்தும்பு அதாவது எங்களுக்கு ஒரு இந்த நார்களுக்கு ஒரு உதாரணமா சொல்ல வந்து மோஸ்ட்லி எங்களோட பாவனையில் உள்ளது வந்து தென்னந்தும்பு. இந்த தென்னந்தும்புல வந்து இந்த நார்கள் காணப்படும். இந்த நார்களை தான் வந்து நாங்க வந்து வர்த்தக ரீதியில வந்து பிரித்தெடுத்து நாங்க வந்து யூஸ் பண்றோம். இதுக்கு எங்களை அன்றாட தேவைகளுக்கு வந்து இந்த வர்த்தக ரீதியில பிரித்தெடுத்து யூஸ் பண்றோம். ஓகே, அடுத்தது வந்து இந்த வல்லறு களவிலைய களங்களோட பயன் என்ன? வல்லறு களவிலைய களங்களோட பயன் என்ன சொல்லுவோம்? முதிர்ச்சியடைந்த தாவர பகுதிகளுக்கு வந்து ஆதாரத்தையும் வலிமையும் வழங்குவதுதான் இந்த வல்லறு களவிலைய களம் வந்து ஒரு நன்மை.